அடுத்தபடியாக மக்கள் புரட்சி கழகம் நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் வர்கீஸ் அவர்களை நினைவேந்தல் உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
மரியாதைக்குரிய திருமதி பிரேமா மோகன் அவர்களுடைய படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சியை காலையில் தொடங்கி ஏறக்குறைய நண்பகல் வரை செய்து கொண்டிருக்கிற ஒரு பண்பாட்டை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கிற புத்த புக்குவை பிக்குனியை வைத்து இந்த சடங்கு சம்பிரதாயத்தை மேற்கொண்டு அதற்கு பிறகு படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சியை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியை நெறியாள்கை செய்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் ராஜகோபால் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு மேடையிலே அம்மையார் அவருடைய படத்தை திறந்து சிறந்த ஒரு கருத்தை இங்கே முன்மொழிந்து அமர்ந்து கொண்டிருக்கிற அம்மையாருடைய அண்ணன் அவர்களே, எனக்கு பிறகு நினைவேந்தல் உரை நிகழ்த்த அமர்ந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மைய மாவட்ட செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீராங்கனை மரியாதைக்குரிய தோழர் வளர்மதி அவர்களே, எனக்கு முன்னால் அமர்ந்து கொண்டிருக்கிற பல்வேறு அரசியல் இயக்கத்தைச் சேர்ந்தவர்களே, பேராசிரியர்களே, சிறார்களே, தாய்மார்களே, என்னோடு வருகை தந்திருக்கிற மக்கள் புரட்சி கழகத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, தம்பி யுவராஜ் அவர்கள் தன்னுடைய தாயாரையும் தந்தையையும் பற்றி அவருடைய முகநூலிலே ஒரு செய்தி போட்டிருக்கிறார். மக்களுக்காக வாழ்வதிலே இந்த வாழ்க்கை மகத்தான வாழ்க்கை, வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். தம்பி யுவராஜ் அவர்கள் மிக சிறிய வயதாக இருந்தாலும் கூட தன்னுடைய தாயையும் தந்தையையும் இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற போது அவருடைய மனதை எப்படி திடப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பது எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொண்டிருக்கிறது. மிக சின்ன தம்பி, தாய் இழந்திருக்கிறார், கலங்காமல் நிற்கிறார். தந்தை இழந்திருக்கிறார், கலங்காமல் நிற்கிறார். அப்போதுதான் நான் அதை உணர்ந்து கொண்டேன். தன்னுடைய தந்தையையும் தாயையும் இவர் பின்பற்றி இருக்கிறார். இந்த உலகம் இருந்து கொண்டிருக்கிறது. தந்தை இல்லை என்றாலும் தாய் இல்லை என்று சொன்னாலும் இந்த உலகத்தை எங்களால் வாழ்ந்து காட்ட முடியும் என்கின்ற தன்னுடைய கைகளிலே தம்பியை வைத்துக் கொண்டிருக்கிறார். கிரிராஜை கையிலே வைத்துக் கொண்டு தாயாகவும் தந்தையாகவும் தம்பிக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர் கொஞ்சமும் கலங்கவில்லை.
இந்த நிகழ்ச்சியை கூட எப்படி வடிவமைக்க வேண்டும், இதை எப்படி ஒருங்கிணைக்க வேண்டும், பாச உறவுகளை எல்லாம் யாருடைய பெயரையும் அச்சிடாமல் பாச உறவுகளை இங்கே கண்டிப்பாக வருவார்கள், எனக்காக நிற்பார்கள் என்ற அந்த பாச உறவிலே வர வைத்திருக்கிற உறவுகளை நான் மிகவும் மேன்மைப்படுத்துவர்களாக நான் நினைக்கிறேன். ஒரு வழிநெடுகிலும் பகவான் புத்தருடைய அந்த போதனைகளை, அந்த கொடிகளை வடிவமைத்திருக்கிறார். மேடையை கட்டுப்படுத்தியிருக்கிறார். புத்த பிக்குகளை எல்லாம் வர வைத்திருக்கிறார். எல்லாருக்குமே புரியல. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் இந்துக்களாக இருந்தாலும் ஒரு சடங்கு வரைமுறை இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பௌத்த மீட்பை, பௌத்தத்துடைய மீட்சியை கொண்டு வந்திருக்கிறார். யார் வந்தாலும் சரி வரனாலும் பரவாயில்ல, எங்க அம்மாவுடைய நிகழ்ச்சி, எங்க அப்பாவுடைய நிகழ்ச்சி இப்படித்தான் நடக்கணும் என்று ஒரு மிகப்பெரிய தீர்க்கமான ஒரு முடிவை, எவ்வளவு பேர் இதுல உறவுக்காரர்கள் எல்லாம் கூட இதுல முரண்பட்ட கருத்தில் இருக்கும். இந்த தம்பி நம்ம சொன்னா கேட்க மாட்டேன்றான், என்னென்னவோ செய்யறான், யார் யாரோ கூப்பிடுறான். ஆமாம், அவர்கள் இப்படித்தான் வாழ்ந்தார்கள், இப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு இப்படித்தான் பிடிக்கும் என்பதனை மன உறுதியோடு இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்திருக்கிறார். மக்களுக்காக வாழ்ந்ததனால் இந்த வாழ்க்கை மகத்தான வாழ்க்கை. அது உண்மையிலும் 100க்கு 100 உண்மையான ஒன்று. அவர்கள் இருவருமே மக்களுக்காக வாழ்ந்தார்கள். பழைய பாடல் ஒன்று சொல்லியிருக்கிறது, போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன் என்று. தன்னுடைய குடும்ப தலைவனை மனைவி பாடுறா. ஒரு போருக்கு போகும்போது போகாத, நீ அந்த இடத்துக்கு போகாத, போராட்டமா போகாத, பஞ்சாயத்தா போகாத, காவல் நிலையமா போகாத, ஏன்னா பொல்லாத சொப்பனம், ராவெல்லாம் சொப்பனம் கண்டிருக்கிறா, கனவு கண்டிருக்கிறா. போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன் என்கின்ற அந்த பிரேமா அவர்கள் ஒரு காலமும் நீ போவாதே என்று தடுக்காததன் காரணமாகத்தான் கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக விளிம்பு நிலை மக்களுக்காக பேசுவதற்கு, இந்த மக்களுக்காக பேசுவதற்கு யாருமே இல்லை, போராடுவதற்கு ஆள் இல்லை. எல்லாமே விளிம்பு நிலை மக்கள், அங்க எதுவுமே இல்லாம அப்படியே நிராயுதபாணியாய் நின்று கொண்டிருக்கிற இந்த மக்களுக்கான குரலாய் அண்ணன் மோகன் அவர்கள் ஒலித்திருக்கிறார். இந்திய குடியரசு கட்சி, பாரதிய குடியரசு கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சியிலே போராடி இருக்கிறார். மூத்த வழக்கறிஞர் அவர். சர்வ சாதாரணமாக ஒரு கடைசி வரை அரசு வழக்கறிஞராக கூட அவரால் இங்கு நிலைப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பட்டியலின மக்களுக்காக போராடியதுதான் காரணம். இன்னைக்கு பாருங்க, திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் யார்? செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் யார்? வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் யார்? திருவண்ணாமலை யார்? எல்லாமே படிக்காதவர்கள் எல்லாம் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் பேசிக் கொண்டிருக்கிற போது மெத்த படித்தவர்கள் எல்லாம் பாமர மக்களை பார்த்து பேசிக் கொண்டிருந்தார். அதனால தாங்க பதவி கிடைக்கல. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக முடியவில்லை, அரசு வழக்கறிஞராக முடியவில்லை, கோடி கோடியாய் பணம் சம்பாதிக்கவில்லை, நூற்றுக்கணக்கான கார்கள் கிடையாது. என்ன காரணம்? இந்த மக்களுக்கு யாரும் பேச மாட்டாங்க. எத்தனை ஆயிரம் லட்சம் கோடி வைத்தவர்கள் கூட பட்டியலின மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் பேசுவேன் என்று பேசிய மாபெரும் குடும்பம் தான் தம்பி யுவராஜுடைய குடும்பம். அப்பா வந்து அவருக்கென்று ஒரு வரலாறு படைத்திருக்கிறார். மோகன் சொன்னா ஷூ இல்லாம வெளியே வர மாட்டாரு. அவருடைய ட்ரெஸ் கோடு அப்படியே அப்படி இருக்கும். அவர் சின்ன 60 62 வயசுல வெளியே வந்தாருன்னா கூட 22 வயதை போன்ற அவர் மிடுக்கான நடை. எஸ்பி ஆபீஸா இருந்தாலும் கலெக்டர் ஆபீஸா இருந்தாலும் மிஸ்டர்னு பேரு கூட்டு கூப்பிடுவாரு. Mister Rajendran, mister Bhaskar, mister Karthikeyan சொல்லுவாரு. அவ்வளவு ஒரு ஆளுமை இந்த சமுதாயத்தில் வேண்டும் என்பதற்காகத்தான் அவரை முழுமையா இந்த மக்களுக்காக பயன்படுத்தியிருக்கிறார். அவருக்கு எந்த சொத்து சுகமும் இல்லைங்க. இதுதான் வீடு, இதுதான் வீடு, ஒண்ணும் இல்ல. அவர் சேர்க்கல, சேர்க்க வேண்டும் என்று நினைக்கல. இந்த உலகத்தில் கோடி கோடியாய் வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்தால் அடிமையாய் வாழ்ந்தா போதுங்க. அடிமையா கடந்தா யாரு காலில் கடந்தாலும் அவன் என்ன வேணாலும் கொடுத்துட்டு போவான். அடிமையாய் வாழ விரும்பவில்லை, இந்த மக்களை அடிமையாய் வைத்திருக்க விரும்பவில்லை. அதுதான் இவர் செஞ்ச மிகப்பெரிய ஒரு செய்தி. அவர் செய்கின்ற செயல்களுக்கெல்லாம் அந்த அம்மையார் மடை கட்டவில்லை, தடுத்து நிறுத்தவில்லை. நான் அண்ணன் இறப்புக்கு பிறகு அம்மையார்களை சந்திக்கிற போது அவர்கள் மிகப்பெரிய வருத்தத்திலே என்னிடத்தில் ஒரு செய்தியை சொன்னார். எனக்கு ஒண்ணுமே தெரியல சார் என்றார். எனக்கு ஒண்ணுமே தெரியல சார், வக்கீல் இறந்து அவர் இறந்துட்டாரான்னு எனக்கு எதுவுமே தெரியல சார்ன்றாங்க. 62 வயதுல எனக்கு எதுவுமே தெரியல சார்ன்னு சொல்றாங்க. அவர் இருக்கும்போது எனக்கு எதுவுமே தெரியலங்க, எல்லாமே அவர் செய்வாரு, இப்ப எனக்கு ஒண்ணுமே தெரியலன்றாரு. அந்த வயதிலே கணவனை இழந்தால் எதுவுமே தெரியலன்னு சொல்றாங்களே, ரெண்டு பிள்ளைகளை விட்டு இறந்திருக்கிறார்களே, அவங்களுக்கு என்ன தெரியும் என்று அவர் நினைக்கல. அவங்களுக்கு தெரியும் யுவராஜை அவர் இந்த உலகத்திலே அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ள முடியும் அவருக்கு தெரியும். தம்பி கிரிராஜை யுவராஜ் பார்த்துக்குவார் அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும். ஆனா அப்படிப்பட்ட இந்த மக்களுக்கான வாழ்க்கையை மகத்தான வாழ்க்கையாக வாழ்ந்திருக்கிறார். மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் சொன்னார், மரியாதைக்குரிய பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் நிலை குலைந்திருக்கிறது. என்ன காரணம்? என்ன காரணம்? வீட்டிற்கு முன்னாலே அமர்ந்து கொண்டிருக்கிற போது கண்டந்துண்டமாக படுகொலை செய்கின்ற நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யார் அவரு?
யார் அவர்? இந்த சமூகத்திற்காக ஒரு தன்மான அரசியலை, ஒரு சுயமரியாதை அரசியல் செஞ்சு இருக்கிறார். அதுக்காக ஏற்பட்டிருக்கிறார். அது ஒரு மாபெரும் படுகொலை.
திடீர்னு ஒரு இது மீட்டிங் ஒன்று
என்ன காரணம்? இந்த விளிம்பு நிலை மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த பட்டியலின மக்களுக்காக யாருமே பேசக்கூடாதுங்க. அடிமையா இருக்கணும்.
அதனால தான் இல்லை, இப்போ கூட
திமுக அடிமை, அண்ணா திமுக அடிமை, காங்கிரசுக்கு அடிமை, பிஜேபிக்கு அடிமை. தனித்த ஒரு இயக்கத்தை, தனித்த ஒரு அரசியலை, தன்மான அரசியலை, சுயமரியாதை அரசியலை யாருமே பேசக்கூடாது. ஒண்ணு பணம் கொடுத்து அடிமையாக்கு, இல்ல பதவி கொடுத்து அடிமையாக்கு, எதுவுமே அடிமை இல்லாமல் இந்த நாட்டில் வாழ.
சரிங்க.
ஏன் என்ன சொன்னா, பெரும்பான்மை
சரி சரிதான்.
மக்கள் எல்லாம் வாக்களிச்சு கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
யாருக்கு?
அண்ணா வந்து.
மிக சிறுபான்மை மக்களுக்கு வாக்களிக்கிறோம். இதுதான் அரசியல். எம்ஜிஆருக்கு தமிழ்நாட்டில் என்ன அரசியல் இருக்குது? ஜெயலலிதாக்கு என்ன அரசியல்? கருணாநிதிக்கு என்ன அரசியல்? காமராஜருக்கு என்ன அரசியல்? இவங்கெல்லாம் இந்த நாட்டை ஐந்து ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார்கள். பெரும்பான்மை மக்கள் இந்த நாட்டிற்கு முதலமைச்சராக வர முடியல. அதனால் ஏற்பட்டிருக்கிற படுகொலைகள் கண்டந்துண்டமா வெட்டி போடுங்கன்றான். அவ்வளவு வெறி கொண்டிருக்கிற அளவிற்கு அவர் என்ன செயல் செய்திருக்கிறார்? இன்றைக்கு தமிழக அரசின் மீது நம்பிக்கை இல்லாமல் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சிபிஐ வேணுங்க, விசாரிங்க. ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா அதுக்காக நம்ம 50 பேர் 100 பேர் ரவுண்டு போட்டு சுத்தி நான் போக முடியும்? அங்க வந்திருக்கிற கொலை குற்றவாளிகள் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் 10 பேர் சூழ்ந்திருந்தாலும் கூட வெடிகுண்டு போட்டு கொண்டே இருப்போம் என்று சொல்லுகிறார். எவ்வளவு இந்த அரசு எப்படி அவர்களை பாதுகாத்திருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். யாருமே இல்லைங்க, விளிம்பு நிலை மக்கள். நீங்க பாருங்க, திங்கட்கிழமை தோறும் இங்க மாவட்ட ஆட்சியர் இடத்துல எல்லாம் போய் மனு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என்ன மனு கொடுக்குறாங்க? எங்களுக்கு இந்த மாவட்டத்தை பிரிச்சு கொடுங்க, எங்களுக்கு ஒரு 100 கோடி ரூபாயில எங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுங்க. இல்ல, வீடு இல்லைங்க, வீடு இல்ல, வீட்டுக்கு மனை இல்ல, சுடுகாடு இல்லைங்க, சுடுகாட்டுக்கு வழி இல்லைங்க. இந்த நாட்டில் 75 ஆண்டு கால சுதந்திர நாட்டில் இப்படிப்பட்ட மக்களுக்காக போராடி இருக்கிறார்கள் சொன்னால் அவர்கள் தான் மகத்தான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த பூமியை விட்டு நம்மை விட்டு மறையவில்லை, நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நிமிடமும் நாம் அவரோடு பேசிக் கொண்டிருக்கிறோம், அவரும் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார், அவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் யாரை கேட்டு வருகின்ற மாவட்டம் முழுவதுமாக பயணித்திருக்கிற இரண்டு கால்கள் இருக்கும் என்று சொன்னால் அது மோகனுடைய கால்கள் தான். இங்கிருந்து செய்யாருக்கு போவாரு, செய்யாறிலிருந்து செங்கம் போவாரு, ஓய்வில்லாமல் அலைஞ்சு கொண்டே இருப்பார். எப்ப சாப்பிடுறாரு, என்ன செய்யறாருன்னு சொல்லி எப்பவுமே தெரியாது. அந்த அளவிற்கு ஒரு சுறுசுறுப்பாக கடைசி வரை இந்த மக்கள் மீது சலிப்பில்லாமல் வெறுப்பில்லாமல், பணம் இல்லை பதவி இல்லை அதையெல்லாம் அவர் நினைக்காமல் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளை, ஏற்றுக்கொண்ட இயக்கத்தின் தலைவரை கடைசி நிமிடம் வரை சுவாசித்த ஒரு மா மனிதரை பாதுகாத்திருக்கிற அம்மையார் தான் இங்க இருக்கிற மரியாதைக்குரிய பிரேமா அவர்கள். அவங்க பாதுகாத்தாங்க அவரை.
எவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறேன்னு கேட்கல. நீங்க பாருங்க, ஒரு குடும்பத்துல வழக்கறிஞரா இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த குடும்பத்துல ரொம்ப சிக்கல் இருக்கும். ஏன்னா இவர் சட்டம் பேசுவாரு, மனைவி சட்டம் பேச மாட்டாங்க. ஆனால் ஒரு குடும்பத்திலே இரண்டு பேருமே, இரண்டு கூர்மையும் இரண்டு வாள்களும் மிக கூர்மையாக இருக்கும் என்று சொன்னால், இவரும் வழக்கறிஞர், பிரேமாவும் வழக்கறிஞர், எப்படி இருந்திருக்கும் அந்த குடும்பம்? ஆனால் கடைசி வரை ஒற்றுமையாய் இவர் குடும்ப சிக்கல்களினால் போராடாமல் நிக்கலங்க. கடைசி வரை தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். அவர் மடிகின்ற வரை, அவருடைய உயிர் பிரிகின்ற வரை கூட போராடித்தான் விட்டார். அவருடைய மனம் சொல்லியிருக்கும், இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கொஞ்சம் எனக்கு பொறுமையாயிரேன், என்னை ஏன் இப்படி சித்திரவதைப்படுத்துற, இன்னும் ஒரு 2 வருஷம் எப்படியாவது இந்த 2026ல ஒரு எம்எல்ஏவாவது நான் போயிடலாம்னு நினைக்கிறேன், கொஞ்சம் இருங்களேன். எனக்கு அப்படிப்பட்ட சித்திரவதையில் தாங்க அவர் செத்து மடிந்திருக்கிறார். கடைசி ஒரு ஒரு நிமிடம் கூட நான் உயிரோடு வந்து விடுவார் என்று என்னுடைய முகநூலில் நான் போட்டேன். இந்த நோய்வாய்களை மீண்டு வருவார், மீண்டும் வருவார் என்று நான் போட்டேன், மீண்டும் வருவார் என்று போட்டேன். ஆனாலும் கூட வேறு வழி கிடையாமல் இந்த மக்களுக்காக போராடுகின்றவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை மிக சிறியதாக இருந்தாலும் கூட போராட்டம் பெரிதாக இருக்க வேண்டும், லட்சியம் பெரிதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உன்னதமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிற இந்த குடும்பத்திற்கு இந்த மாவட்டத்தில் இருக்கிற அத்துணை மக்களும் இந்த உலகம் இருக்கிற வரை நன்றியோடும் விசுவாசத்தோடும் இருக்க வேண்டிய நிலைக்கு வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட உன்னதமான அம்மையாருடைய படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சி நிச்சயமாக இவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை மக்களுக்கான வாழ்க்கை, அதனால் இது மகத்தான வாழ்க்கை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.